ஹலோ எவ்ரிவன், ஆடியன்ஸை அலற வைத்த அமானுஷ்யம் அருள்நிதியின் டிமான்டி காலனி டூ பற்றின விமர்சனங்கள். அஜய் ஞானமுத்து இயக்கத்தில் அருள்நிதி நடிப்பில் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு டிமான்டி காலனி வெளிவந்தது. ஒரே இரவில் அடுத்தடுத்து மரணத்தை சந்திக்கும் நண்பர்களும் அதற்கு பின்னால் இருக்கும் செயின் தான் இந்த படத்தின் மையமாக இருக்கிறது. இப்படியும் பார்வையாளர்களை அலற வைக்கலாம் என நிரூபித்த படமும் இதுதான். இன்னும் சொல்லப்போனால் பேய் சீசனை ஆரம்பித்த பெருமையும் இப்படத்திற்கு உண்டு. கிட்டத்தட்ட ஒன்பது ஆண்டுகளுக்கு பிறகு இதன் இரண்டாம் பாகம் இன்று வெளியாகியுள்ளது. இதன் விமர்சனத்தை இங்கு விரிவாக காண்போம். முதல் பாகத்தில் அருள்நிதி கேரக்டர் இறப்பது போல் முடிக்கப்பட்டிருக்கும். அதை அப்படியே தொடர்ச்சியாக கொண்டு வந்து அவர் இறக்கவில்லை என ட்விஸ்ட் வைத்து படத்தை தொடங்கியுள்ளார். அப்படி என்றால் அவர் எப்படி தப்பித்தார், அந்த செயின் என்ன ஆனது, அதன் பின்புலம் என்ன என்பதை தான் இரண்டாம் பாகத்தில் சுவாரஸ்யத்துடன் திகில் கலந்து கொடுத்துள்ளார் இயக்குனர். பொதுவாக இரண்டாவது பாகத்தை எடுக்கும்போது அது முற்றிலும் வேறுபட்டதாக இருக்கும். ஆனால் இப்படம் அப்படி இல்லாமல் இருப்பதே பெரும் பலமாக இருக்கிறது. அதேபோல் வழக்கமான பேய் காட்சிகள், மொக்க ஃப்ளாஷ்பேக் என்ற கிரிஞ்சான விஷயங்களும் இதில் இல்லை. பதினைந்தாம் நூற்றாண்டில் நடந்த ஒரு சம்பவம் இரண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு வரை தொடர்வதாக தான் இயக்குனர் கதையை கொண்டு சென்றுள்ளார். அதற்கேற்றவாறு பல திருப்புமுனை காட்சிகள் வைத்து ஆடியன்ஸை எங்கும் நகர முடியாதபடி கட்டி போட்டுள்ளார். இப்படி படத்தில் பல நிறைகள் இருந்தாலும் விஎஃப்எக்ஸ் கொஞ்சம் சொதப்பலாக இருக்கிறது. ஆனால் அதை தவிர்த்துவிட்டு பார்த்தால் டிமான்டி காலனி டூ தியேட்டரில் பார்க்க வேண்டிய படம்தான். அதிலும் திகில் பிரியர்களுக்கு இது நிச்சயம் நல்ல அனுபவம் இருக்கும். ஆக மொத்தம் இப்படம் பார்ட் டூ ராசியை உடைத்தெறித்துள்ளது. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்க்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.